தல தோனி போட்ட மாஸ்டர் பிளான் சவுத் ஆப்பிரிக்காவின் பேபி ஏபிடி வில்லியர்ஸை தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு வீரர் தான் நம்ம சிஎஸ்கே அணிக்கு எதிர்பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு ஹிட்டரை தான், அதிரடி மன்னனை தான் தல தோனி அவர்கள் வந்து ஸ்கெட்ச் போட்டு எடுத்திருக்காரு. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக டெவில் பிரேவஸை வந்து நேற்று சிஎஸ்கே அணி சைன் பண்ணாங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிட்டுட்டாங்க. மும்பைக்கு போன உடனே சிஎஸ்கே போட்ட முதல் பிளான் வந்து இவரை எடுக்கிறது தான். ஏன்னா குர்ப்ஜீத் சிங் வந்து தற்பொழுது இன்ஜுரி காரணமாக அவர் வந்து இந்த ஐபிஎல் தொடர்லேருந்து வெளியேறினார். ஸோ அவருக்கு மாற்று வீரராக வந்து எடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை சிஎஸ்கேன்னு இதே லெவன்ஸோட போவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சு. பட் அதுக்கு எல்லாத்துக்குமே ட்விஸ்ட்டு கொடுக்குற மாதிரி டெவில் பிரேவ்ஸை வந்து சிஎஸ்கே அணி சைலண்ட்டாக இருந்து தட்டி தூக்கியிருக்காங்க. இந்த சைலண்ட்டு தான் தோனிக்கிட்ட ரொம்பவே பிடிச்சது. அதனால தான் இப்போ வரைக்குமே தலை தோனி தலை தோனியாக இருக்கார். அவருக்கு எந்த பிளேயர் வேணும், எந்த பிளேயரை கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருப்பார். அப்படி தான் டெவில் பிரேவ்ஸையும் தட்டி தூக்கியிருக்காரு. ஸோ ஏபிடி வில்லியர்ஸ் எப்படி 360 டிகிரி சுற்றி சுற்றி அடிப்பாரோ அதே ஒரு இன்டென்ட்டோட நம்ம குட்டி ஏபிடி வில்லியர்ஸ் நம்ம டெவில் பிரேவ்ஸ் வந்து அடிக்கிறாரு. அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால தான் சிஎஸ்கே அவரை சைன் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன் அவரை சைன் பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு நம்ம சிஎஸ்கே டீமுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ஹிட்டர் தேவை, அதுவும் இளம் ஹிட்டர் தேவை. அதனால தான் அவரை டார்கெட் பண்ணதுக்கு முக்கிய காரணமே. தல தோனி அவர்கள் கண்டிப்பாக அனலைஸ் பண்ணியிருப்பார், பண்ணி அவரை வந்து உள்ளே கொண்டு வரோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசியிருப்பார். அதனால தான் உடனடியாக அவருக்கு ஒரு கால் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அவர் உள்ளே வந்துட்டார் அப்படின்னா சிஎஸ்கேவுடைய பிளேயிங் 11 கண்டிப்பாக செம ஸ்ட்ராங் ஆயிருங்க. ஸோ அந்த ஒன் டவுன் பொசிஷனுக்கு அவரை கரெக்டான பிளேஸ்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. மேபி அவர் வந்து பவர் பிளேயில் யூஸ் பண்ணலாம், பவர் பிளேயர் நல்லா ஹிட் ஆடக்கூடிய பிளேயர் அப்படின்றதுனால மேபி ஓப்பனிங் அனுப்புறதுக்கான சான்சஸ் கூட அதிகமாக இருக்குது. ரச்சின் ரவீந்திரா ஒன் டவுன் பொசிஷன் அனுப்பிட்டு அவர் சைக் ரஷீடும் நம்ம டெவில் பிரேவிஸும் ஓப்பனிங் ஆனாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ ரச்சின் ரவீந்திரா ஒன் டவுன் வந்தாங்கன்னா செம்மையாக இருக்கும். ரெண்டு பேரும் ஓப்பனிங்கில் செம்மையாக வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா இளம் வீரர்கள், அடுத்து வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து சூடு பிடிச்சாருன்னா செம்மையாக இருக்கும். சிஎஸ்கேவுடைய ஸ்கோரும் மல மல மலன்னு போகும். ஸோ தோனி அவர்கள் இப்படி ஒரு ஷாக்கை வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு கொடுப்பார் அப்படின்றது யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. மும்பையில் கால் வச்ச உடனே முதல் அடியே வந்து மும்பை வீரரை தட்டி தூக்குனது தான் மும்பைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஆக்ஷனில் வந்து அவரை யாருமே எடுக்கல. ஸோ அதனால் வந்து இப்போ அவருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க சிஎஸ்கே. கண்டிப்பாக அந்த சான்ஸை பயன்படுத்திட்டு அடுத்து இருக்கக்கூடிய 7 போட்டிகளிலுமே சிஎஸ்கே அவங்களுடைய தரமான பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. அதை தான் நாமளும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். சிஎஸ்கே எப்படா கம்பேக் பண்ணுவாங்க, அடுத்து இருக்கக்கூடிய 7 போட்டிகளில் 7 போட்டிகளிலும் ஜெயிப்பாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்காரு நம்ம தல தோனி அவர்கள். ஸோ தல தோனி அவர்கள் யோசிச்சாவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு பாதையாக தான் இருக்கும் அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியும். ஸோ நாளைக்கு 20ஆம் தேதி, அதாவது சண்டே நடக்கக்கூடிய போட்டியில் மும்பைக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே ஒரு தரமான வீரரை வந்து களமிறக்க போகிறாங்க.
ஸோ அந்த வீரரை வச்சு மும்பையை வந்து அடிக்க போகிறாங்க அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ டெவில் பிரவர்ஸுடைய இன்னிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது சிஎஸ்கே அணிக்கு. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சிஎஸ்கே அணிக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்த ஃபர்ஸ்ட் ஹாப்பில் நடந்த 7 போட்டிகளிலுமே சிஎஸ்கே அவருடைய அதிரடியான இன்டென்ட்டை காட்டவே இல்லை அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு ஆதங்கமாக இருந்துச்சு. ஸோ அதை ஈடுகட்டுற விதமாக தான் இப்போ டெவில் பிரவேஸை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. பட் அவர் வந்து சக்ஸஸான ஒரு பேட்டராக ஆவாரா அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. மேபி ஃபெயிலியரையும் ஆகலாம், மேபி சக்ஸஸும் ஆகலாம். ஸோ என்ன வேணால் நடக்கலாம். ஸோ யாருமே வந்து சக்ஸஸாக வந்து விளையாடுவாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து நம்ம போட்டியில் பார்த்தா மட்டும்தான் நமக்கு கிளியராக தெரிய போகுது. கண்டிப்பாக இவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு தல தோனி அவர்கள். ஸோ அதனால தான் எடுத்திருக்காங்க. சார் கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை சிஎஸ்கே அணிக்காக காப்பாற்றுவார் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இவர் வந்துட்டார் அப்படின்னா நம்மளுடைய சிஎஸ்கே பிளேயிங் 11 செம்ம ஸ்ட்ராங்குங்க. ஸோ நம்மளை அடிச்சிக்க ஆளே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு 2-3 இந்தியன் யங்ஸ்டர்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய பெஸ்ட்டு பிளேயிங் 11 கூட நம்ம சொல்லலாம். அதுக்காக தான் நம்ம காத்துட்ருக்கோம். என்ன பண்ண போகிறார் தல தோனி அவர்கள், எந்த மாதிரியான பிளேயிங் 11 வந்து கொண்டு வர போகிறாரு, மும்பைக்கு எந்த மாதிரியான ட்ரிக்ஸை கொடுக்க போகிறாரு, எந்த மாதிரியான ட்விஸ்ட்டை கொடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டெவில் பிரேஸை வந்து சிஎஸ்கே அணிக்கு கொண்டு வந்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த போட்டியில் நம்ம சந்திக்கலாம். இதையடுத்து நேற்றைய போட்டி பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபி ரொம்பவே எதிர்பார்த்த போட்டி. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருந்துச்சு. இந்த போட்டி நடக்குமா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துச்சு. ஏன்னா டிக்கெட்டை வாங்கிட்டு மைதானத்தில் எல்லாம் மைதானம் ஃபுல்லும் சுற்றி உக்காந்துருக்காங்க. மழை வேற விடலை ஒரு பக்கம். மழை வந்தாலும் சரி வரலாலும் சரி நாங்கள் இங்கே தான் இருப்போம், மேட்ச் நடக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே மைதானத்தை சுற்றி மழை வந்தப்போ கூட வெளியே போகாமல் மைதானத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி மழை விட்டுச்சு. டாஸ் போட்டாங்க. டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் டேரெக்டாக நான் வந்து பவுலிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பவுலிங் பால் எடுத்து பவுலிங் போட ஆரம்பித்தார். ஆரம்பம் தொடக்கமே நம்ம ஆர்சிபி அணிக்கு பஞ்சாப் அணி கொடுத்த மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டுகள். அவருடைய பவுலர்ஸ் எல்லாருமே ஆர்சிபி வந்து கதிகலங்க வச்சுட்டாங்க. இப்படி ஒரு ஆட்டத்தை வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை வந்து ஆர்சிபி அணிக்கு பார்சல் பண்ணாங்க பஞ்சாப் அணி வீரர்கள். ஒரு பக்கம் மார்க் யான்சன் செம்மையாக போட்டுட்ருக்காரு, இன்னொரு பக்கம் ஹர்ஷ்தீப் சிங் ஒரு பக்கம் செம்மையாக போட்டுருக்காரு, இன்னொரு பக்கம் கம்பேக் பண்ண நம்ம யுஸ்வேந்திர சகல் வந்து ஒரு பக்கம் செம்மையாக போட்டுட்ருக்காரு. என்னடா நடக்குதுங்க, வரவங்க எல்லாரையுமே அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து ஆர்சிபி அணி இருந்தாங்க. 10 ஓவருக்கு 47 ரன்னு 7 விக்கெட்டில் இழந்துட்டு இருந்த நிலையில் டிம் டேவிட் வந்து கடைசியாக வந்தாருங்க. வந்து ஒரு நாக்கு ஆடினாரு பாருங்க. அதுதாங்க ஆர்சிபி அணியை வந்து ஒரு நல்ல டீசெண்டான ஸ்கோருக்கு கொண்டு போனதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த போட்டி மழை வந்ததுனால ரொம்ப டைம் ஆனதுனால கிட்டத்தட்ட வந்து 10 மணிக்கு பக்கம் வந்து மேட்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க. 14 ஓவராக வந்து கன்சிடர் பண்ணாங்க. ஸோ அந்த 14 ஓவரில் ஆர்சிபி அணி ஒரு 120 130 ரன் அடிச்சிருந்தாங்கன்னா மேபி வந்து ஆர்சிபி பக்கம் மேட்ச் வந்து வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கும். பட் எல்லா விக்கெட்டும் விட்டுட்டாங்க. கடைசியில் இருந்த ஒரே துருப்புச்சீட்டு நம் டிம் டேவிட் அவர்கள் தான் கடைசி ஓவரில் அடித்த அந்த 3 சிக்ஸ்னால நம்ம ஆர்சிபியுடைய ஸ்கோர் 95ஆக மாறிச்சு. 96 ரன் அடித்தா என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணிக்கு இவங்களும் சலிச்சவங்க கிடையாது, நாங்களும் தரமான ஒரு பவுலிங் போடுவோம்னு சொல்லிட்டு நல்லாவே ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலுமே ஆர்சிபி பற்றி நமக்கு தெரியும்ல. ஸோ இப்போ நடந்துகிட்ருக்க நிறைய போட்டிகளில் வந்து ஆர்சிபி அணி அதிகமாக வந்து ஹோம் கிரவுண்டில் வந்து தோற்றுருக்காங்க. ஸோ இப்போ வந்து அவே கேம்லலாம் ஜெயிச்சுட்டு வந்து நம்ம ஹோம் கிரவுண்டில் வந்து விட்டுட்டு இருக்காங்க. எப்படி சிஎஸ்கே அணி விட்டாங்களோ அதே மாதிரி ஆர்சிபி அணியும் விட்டுட்டு இருக்காங்க. இது காலகாலமாக அவங்க விட்டுட்டு தான் இருக்காங்க. சிஎஸ்கே இந்த சீசன் மட்டும் தான் அடி வாங்கியிருக்காங்களே தவிர ஆர்சிபி காலம் காலமாக அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த சீசன் வந்து ரொம்பவே அவங்களுக்கு ஒரு ஒஸ்டான சீசனாக இருந்திருக்கு ஹோம் கிரவுண்டில். ஸோ 96 ரன் அடிக்கிறன்ற சுச்சுவேஷன் வந்து பஞ்சாப் அணி நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா பவுலிங் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் அந்த நீல் வெதாராவுடைய இன்னிங்ஸ் தாங்க ஆர்சிபி பக்கம் இருந்த அந்த போட்டியை கொண்டு போய் பஞ்சாப் அணி கையில் கொடுத்ததுக்கான காரணமே அதுதான். வந்தாருங்க, ஒரு இன்னிங்ஸ் ஆடினாரு, செம்மையாக அடிக்கிறாரு, சும்மா செம்ம இன்டென்ட் காட்டுறாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி மும்பையில் ஆடிட்டு இருந்தார், அவரை வந்து எடுக்கவே இல்லை. இந்த டைம்ஸ் ஆர்சிபி அணி வந்து அவரையும் விட்டாங்க. ஸோ இப்போ பஞ்சாப் அணி தட்டி தூக்குனாங்க. கடைசியில் அந்த தட்டி தூக்குனதுல தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்றதை காட்டிகிட்டு இருக்காருங்க. ஒவ்வொரு மேட்ச்லேயுமே செம்ம இன்டென்ட்டு, செம்ம அக்ரெசிவான மூடு, செம்மையாக ஆடிட்டுருக்காரு. பஞ்சாப் அணி அவரை வந்து எடுத்ததுக்கு ஒரு தரமான வீரராக வந்து ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. கண்டிப்பாக செம்ம நாக்கு ஆடினார். அவர் ஆடின அந்த நாக்கு தான் 13 ஓவர்லேயே வந்து பஞ்சாப் அணி வின் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. 5 விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணி வீழ்த்தி ஆர்சிபியை வீழ்த்தி வெற்றி பெற்றாங்க. ஸோ புள்ளிப்பட்டியலும் இரண்டாவது இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ பஞ்சாப்புடைய அந்த இன்டென்ட் செம்மையாக இருக்குங்க. ஸ்ரேயஸ் ஐயருடைய கேப்டன்சி வேறு மாதிரி இருக்குது, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த டைம் கேகேஆர் அணியை எப்படி கப்படிக்க வச்சாரோ அதே மாதிரி பஞ்சாப் அணியை வந்து இறுதிப் போட்டிக்கு கொண்டு போவாரா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. ஒரு நல்ல பெஸ்ட்டான கேப்டன்சி, இந்தியன் டீமுக்கு ஒரு தரமான பிளேயராக இருக்கார். கண்டிப்பாக இவருடைய கேப்டன்சி இந்தியன் டீமுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை இந்த சீசன் பஞ்சாப் அணியை கொண்டு போய் கப்படிக்க வச்சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியன் டீமுக்கு கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நம்ம பார்ப்போம். நேற்றைய போட்டியில் ஆர்சிபி அணியை வீழ்த்திய பஞ்சாப் அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தியிருக்காங்க. ஆர்சிபியுடைய தோல்வி குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன? எந்த இடத்துல ஆர்சிபி அணி மேட்சை கோட்டை விட்டாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி நம்முடைய ஆவலுடன் எதிர்பார்த்த மும்பைக்கும் சிஎஸ்கே போட்டி ஏப்ரல் 20ஆம் தேதி சண்டே நைட்டு நடக்க போகுது. இந்த போட்டி கண்டிப்பாக செம்ம விறுவிறுப்பாக போகுது. இந்த போட்டிக்காக தான் எல்லாருமே காத்துட்ருக்கோம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Bye, see you guys.